வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான ஒரு விஷயத்த அலச போறோம். நீங்க எங்க கூட பகிர்ந்துகிட்ட வள்ளலாரோட ஒரு வரி. ஆனா அது ஒரு வரி இல்ல, ஒரு பிரபஞ்சத்தையே உள்ள வச்ச மாதிரி இருக்கு. அந்த வரிய சொல்றேன், கொஞ்சம் நிதானமா கேளுங்க. சுத்த வேதாந்த துரிய மேல்வெளி எனும் அத்தகு சிற்சபை அருட்பெரும் ஜோதி. அடடா, இது ஒரு கவிதை மாதிரி இல்ல, இது ஒரு ஆன்மீக வரைபடம் மாதிரி இருக்கு இல்லையா? இந்த வரைபடத்தோட ஒவ்வொரு குறியீட்டையும் நாம இன்னைக்கு ஒன்னா சேர்ந்து புரிஞ்சுக்க முயற்சி பண்ண போறோம்.
நீங்க வரைபடம் சொன்னது வந்து ரொம்ப பொருத்தமான வார்த்தை. இது ஒரு தத்துவ சூத்திரம். வள்ளலார் நமக்கு காட்ட விரும்புற பாதையோட ஆரம்பம், பயணம், சேர்ற இடம் எல்லாமே இந்த ஒற்றை வரியில பின்னி பிணைஞ்சிருக்கு. மேலோட்டமா படிச்சா வார்த்தை புரியும், ஆனா அதோட ஆழம் அது அவ்ளோ சீக்கிரம் பிடிபடாது. ஒவ்வொரு சொல்லையும் ஒரு பூட்டு மாதிரி நினைச்சு அதை திறந்தாதான் உள்ள இருக்கிற பொக்கிஷம் தெரியும்.
முதல் குறிப்புலேருந்தே ஆரம்பிப்போம். சுத்த வேதாந்தம். இப்போ வேதாந்தம்ங்கிற வார்த்தை நம்மள பலருக்கும் ஓரளவுக்கு பரிச்சயமான ஒண்ணு. ஆனா வள்ளலார் அதுக்கு முன்னாடி சுத்தன்னு ஒரு வார்த்தையை போடுறாரு. ஏன்?
ம் இங்கதான் வள்ளலாரோட புரட்சியே தொடங்குது. அவர் காலத்துல வேதாந்தம்ங்கிறது பெரும்பாலும் வெறும் அறிவார்ந்த விவாதங்களா மாறிடுச்சு. தர்க்கம் பண்ற ஒரு களமா இருந்துச்சு. அதோட சில சடங்குகள், வழிபாட்டு முறைகள்னு அது ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ள சிக்கியிருந்துச்சு. இந்த அறிவு சுமையையும் சடங்குகளோட கட்டுப்பாடுகளையும் வள்ளலார் வந்து ஒரு கலப்படமா பார்த்தார்.
ஓ, அப்போ பால்ல கலந்த தண்ணி மாதிரி வேதாந்தத்துல இந்த தர்க்கங்களும் சடங்குகளும் கலந்திருந்துச்சுன்னு சொல்றீங்க.
மிகச்சரியா சொன்னீங்க. வள்ளலார் அந்த தண்ணியெல்லாம் எடுத்துட்டு அதோட சாரமான நூறு சதவீதம் தூய பாலை மட்டும் நமக்கு தர்றாரு. அந்த சுத்த வேதாந்தம்ங்கிறது புத்தகத்துல படிக்கிறதோ விவாதம் பண்றதோ இல்ல, அது ஒரு நேரடி அனுபவம்.
அனுபவம்.
ஆமா, எந்த கோட்பாடும் தேவையில்ல, எந்த சடங்கும் தேவையில்ல. ஒருத்தருக்கு உள்ளேயே நிகழ்கிற ஒரு தூய உணர்வு நிலை, அதான் சுத்த வேதாந்தம்.
இப்போ ரொம்ப தெளிவா புரியுது. அதாவது தத்துவத்தை படிக்கிறது வேற, தத்துவமாவே வாழ்றது உணர்றது வேற. வள்ளலார் நம்மள ரெண்டாவது நிலைக்கு கூப்பிடுறாரு. சரி, இந்த தூய அனுபவ நிலையில நின்னு பார்த்தா வள்ளலாரோட வரைபடம் அடுத்ததா எங்க போகுது? துரிய மேல்வழி. இந்த இடம்தான் எனக்கு ரொம்ப பிரமிப்பா இருக்கு.
ஆமா, இதுதான் வள்ளலார் தர்ஷனத்தோட உச்சம்னு சொல்லலாம். முதல்ல துரியம்னா என்னன்னு பாத்துருவோம். நமக்கு மூணு உணர்வு நிலைகள் தெரியும்: விழிப்பு, கனவு, அப்புறம் ஆழ்ந்த உறக்கம்.
ஆமா, சுழுத்தி.
கரெக்ட். இந்த மூணு நிலையையும் அறிஞ்சுக்கிட்டு இந்த மூணுலயும் மாறாம இருக்கிற ஒரு நான்காவது நிலை, அதுதான் துரியம். அது ஒரு சாட்சி நிலை. மனம் புத்தி எல்லாம் அடங்கி நான் கரைஞ்சி வெறும் உணர்வா மட்டும் இருக்கிற நிலை.
பல ஆன்மீக பாதைகள்ல இந்த துரிய நிலையை அடையிறது தான் கடைசி லட்சியமா சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா, ஆனா வள்ளலார் அதோட நிறுத்தல, அதையும் தாண்டி போறார். துரிய மேல் வெளி.
அந்த நான்காவது நிலைக்கும் மேல ஒரு வெளி இருக்குங்கிறது கற்பனை பண்ணவே கஷ்டமா இருக்கே. அது என்ன ஒரு சூனியமா, ஒரு வெற்றிடமா?
அற்புதமான கேள்வி. இங்க தான் வள்ளலாரோட தனித்துவத்தை நாம புரிஞ்சுக்கணும். அவர் சொல்ற அந்த வெளி நீங்க சொன்ன மாதிரி ஒரு வெற்றிடம் இல்ல. அது வந்து ஒரு ஆதார வெளி, சோர்ஸ் ஸ்பேஸ்ன்னு சொல்லலாம்.
ஆதார வெளி.
ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு தியேட்டர்ல படம் பார்க்கறீங்கன்னு வச்சுக்கோங்க. திரையில தெரியிற காட்சிகள், கதாபாத்திரங்கள், இதெல்லாம் நம்ம விழிப்பு கனவு நிலைகள் மாதிரி.
சரி.
திடீர்னு உங்களுக்கு ஒரு உணர்வு வருது. நான் வெறும் காட்சியை பார்க்கல, நான் ஒரு தியேட்டர்ல உக்காந்து இதை பார்த்துட்டு இருக்கேன்னு. இப்ப நீங்க பார்வையாளரா சாட்சியா மாறிட்டீங்க. இதுதான் துரியம்.
ஓகே.
ஆனா வள்ளலார் சொல்றாரு, தியேட்டரை மட்டும் பார்க்காத, இந்த தியேட்டரே எந்த எல்லையற்ற பெருவெளியில் இருக்குன்னு பார்னு சொல்றாரு. அந்த பெருவெளி தான் துரிய மேல்வெளி. பிரபஞ்சமே அந்த வெளியில ஒரு சின்ன தியேட்டர் மாதிரி தான். அது சூனியம் இல்ல, எல்லாத்தையும் தன்னுள் கொண்ட பூரணம்.
வாவ், இந்த உதாரணம் ரொம்ப தெளிவா விளக்குது. அப்போ நாம முதல்ல பேசின அந்த சுத்த வேதாந்தம்ங்கிற அனுபவத்துக்கும் இந்த துரிய மேல்வெளிக்கும் என்ன தொடர்பு?
மிக முக்கியமான இணைப்பு. வள்ளலார் பார்வையில அது ரெண்டும் வேற வேற இல்ல, ஒண்ணுதான். எப்போ ஒருத்தருக்கு சுத்த வேதாந்த அனுபவம் கிடைக்குதோ அப்போ அவர் இருக்கிற இடமே இந்த துரிய மேல் வெளிதான்.
ஓ, அப்போ தத்துவத்தோட உச்சகட்ட அனுபவம் நடக்கிற இடமே அந்த வெளிதான்.
அதேதான். தத்துவம் அனுபவமா மாறுது, அனுபவம் ஒரு எல்லையற்ற வெளியா மாறுது.
அப்படியானால் அந்த பெருவெளியத்தான் அடுத்ததா வர்ற சித்சபைன்னு சொல்றாரா? சித்னா உணர்வு, சபைனா கூடம். இத கேட்டதும் எல்லாருக்கும் சிதம்பரம் நடராஜரோட சிற்சபை தான் ஞாபகத்துக்கு வரும். அதுக்கும் இதுக்கும் ஏதாவது தொடர்பு உண்டா?
ம் நீங்க தொட்ட இடம் ரொம்ப முக்கியமானது. வள்ளலார் வேணும்னே அந்த புகழ்பெற்ற சொல்லை எடுக்கிறார். ஆனா அதுக்கு ஒரு முற்றிலும் புதிய அகவயமான பரிமாணத்தை கொடுக்கிறார். அவர் சொல்ற சிற்சபைங்கிறது செங்கல்லால கட்டின ஒரு பௌதிக இடம் இல்ல.
அப்போ
அது நமக்கு உள்ளேயே இருக்கிற தூய உணர்வோட மையம், நம்ம உள்ளத்தோட கருவறை.
ஒரு நிமிஷம். பிரபஞ்சம் முழுக்க பரவி இருக்கிறது துரிய மேல்வழி, நமக்கு உள்ள இருக்கிறது சிற்சபை. அப்ப இது ரெண்டும் வேற வேறயா?
இல்ல, இங்கதான் அந்த ரகசியமே இருக்கு. ரெண்டும் ஒண்ணுதான். வெளியில பிரபஞ்ச அளவுல விரிஞ்சிருக்கும் போது அது துரியமேல்வெளி. அதே பேருண்மை நமக்கு உள்ள நம்ம ஆன்மாவோட மையத்துல உணரப்படும் போது அது சிற்சபை மையம். அந்த உள்வெளியான சிற்சபையில தான் நாம அடுத்ததா பார்க்க போற பேருண்மையை அனுபவிக்க முடியும்.
இப்போ அந்த வரி ஒரு கோர்வையா வருது. சுத்த வேதாந்த துரிய மேல்வெளி எனும் அத்தகு சிற்சபை. சரி, இந்த சிற்சபை இறுதியா என்னவா இருக்குது? அந்த வரியோட மகுடம் அது என்ன சொல்லுது?
அதுதான் அருட்பெருஞ்ஜோதி.
அருட்பெருஞ்ஜோதி. வள்ளலாரோட முழு தத்துவத்தையும் இந்த ஒரு சொல்லுல அடக்கிடலாம். அப்போ நாம இதுவரைக்கும் பிரிச்சு பார்த்த எல்லாத்தையும் இந்த ஒரு சொல் எப்படி இணைக்குது?
ஆமா, இப்ப அந்த முழு வரியும் ஒரு சமன்பாடு மாதிரி பாருங்க, ஒரு ஈக்குவேஷன். சுத்த வேதாந்தங்கிறது தத்துவம், பாதை.
சரி.
அந்த பாதையில போகும்போது நம்ம அடையிற அனுபவ நிலைதான் துரிய மேல் வெளி. அந்த அனுபவம் நமக்குள்ள நடக்கிற மையம்தான் சிற்சபை. இந்த தத்துவம், அனுபவம், மையம் இது மூணு சேர்ந்த இறுதி பேர் உண்மைதான் அருட்பெருஞ்ஜோதி.
அடடா, அப்போ இது ஒரு நேர்கோட்டு பயணம் இல்ல. தத்துவத்துல ஆரம்பிச்சு அனுபவத்தை அடைஞ்சு கடைசியா ஒளிய பாக்குறது மாதிரி இல்ல. தத்துவமே அனுபவம், அனுபவமே மையம், அந்த மையமே ஒளி, எல்லாமே ஒண்ணுதான்னு சொல்றாரு.
மிக மிகச் சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. இதுதான் அத்வைதம், இரண்டற்ற நிலை. வள்ளலார் வந்து இதுவே அது, அதுவே இதுன்னு சொல்றாரு. இதுல இன்னொன்னையும் நம்ம கவனிக்கணும். அவர் அதை வெறும் பெருஞ்சோதின்னு சொல்லல, அருட்பெருஞ்சோதின்னு சொல்றாரு. அருள் பெரும் ஜோதி.
ஆமா, அந்த அருள்ங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். அது வெறும் வெளிச்சம் இல்ல, கருணை நிரம்பிய வெளிச்சம்.
நிச்சயமா. பல தத்துவங்கள்ல கடைசி நிலைங்கிறது அறிவாவோ சக்தியாவோ இருக்கும். ஆனா வள்ளலாருக்கு அந்த இறுதி பேருண்மைங்கிறது எல்லையற்ற கருணையும் பேரன்பும் கொண்ட ஒரு ஒளி. அது அறிவை மட்டும் தர்றதில்ல, எல்லா உயிர்கள் மேலையும் கருணைய சுரக்க வைக்குது. அதனாலதான் அவரோட மார்க்கம் சமரச சுத்த சன்மார்க்கம்.
உண்மையிலேயே ஒரு வரியில ஆரம்பிச்சு தூய தத்துவம், நான்காம் நிலைக்கு மேல ஒரு வெளி, உணர்வோட சபை, கடைசியா பேரருள் கொண்ட ஒளி, ஒரு முழுமையான ஆன்மீக பயணத்தையே போயிட்டு வந்த மாதிரி இருக்கு. இந்த வரியை இப்போ திரும்ப படிக்கும்போது அது வெறும் வார்த்தைகளா தெரியல, ஒரு தியானத்துக்கான வழிகாட்டி மாதிரி இருக்கு.
ஆமா, தத்துவம், அனுபவம், இறையருள் இதெல்லாம் தனித்தனி இல்ல, எல்லாம் ஒண்ணுதான் இந்த வரி ரொம்ப அழகா காட்டுது. இந்த ஒரு வரியை ஆழமா சிந்திக்கிறதே ஒரு தியானம்தான்.
இந்த ஆழமான உரையாடலுக்கு பிறகு இந்த வரிய நீங்க சிந்திக்கும்போது உங்க மனச அதிகமா தூண்டுற, இன்னும் யோசிக்க வைக்கிற ஒரு பகுதி எதுவா இருக்கு?
ம் இது ஒரு சுவாரஸ்யமான கேள்வி. இவ்ளோ பேசின பிறகும் ஒரு சொல் மட்டும் என் மனசுல திரும்ப திரும்ப ஒலிச்சிட்டே இருக்கு. அது சபை.
சபை?
ஆமா, வள்ளலார் அந்த இறுதி அனுபவம் நடக்கிற இடத்த சித், அதாவது உணர்வுன்னு மட்டும் சொல்லியிருக்கலாம், இல்லனா சித் வெளின்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அவர் சித் சபைன்னு சொல்றாரு. சபைனா என்ன அர்த்தம்? ஒரு கூட்டம், ஒரு ஒன்று கூடல். அது ஒரு தனிநபரை குறிக்காது.
இது ஒரு புது கோணம். நான் இப்படி யோசிக்கவே இல்ல. ஒரு சபையில பல உறுப்பினர்கள் இருப்பாங்க.
சரியா சொன்னீங்க. அப்போ ஒரு கேள்வி வருது. வள்ளலார் சொல்ற அந்த தூய உணர்வு நிலைங்கிறது ஒரு தனிப்பட்ட அனுபவம் மட்டும்தானா, இல்ல அது ஒரு கூட்டு உணர்வா? Collective consciousness. எல்லா உயிர்களோட உணர்வும் சந்திக்கிற, இணையற ஒரு பொதுவான சபையா அந்த சிற்சபை இருக்குமோ?
அப்போ நம்மளோட தனிப்பட்ட ஆன்மீக தேடல்ங்கிறது கடைசியில ஒரு பிரபஞ்ச பொது உணர்வுல கலக்கிறதுக்கான பயணம்தானா?
அதுதான் இந்த கேள்வி நம்மள சிந்திக்க வைக்குது. வள்ளலாரோட ஒரு நெறிங்கிறது எல்லா உயிரையும் ஒன்னா பார்க்கிற சன்மார்க்க நெறி. ஒருவேளை அந்த சிற்சபைங்கிறது அந்த ஒன்றிணைப்போட அனுபவ உச்சமா இருக்குமோ? நம்மளோட தனிப்பட்ட உணர்வுங்கிறது அந்த மாபெரும் பிரபஞ்ச சபையோட ஒரு சிறு பொறிதானா? அந்த சபையில இணையும் போதுதான் அருட்பெருஞ்சோதியை முழுமையா உணர முடியுமா? வள்ளலார் நமக்கு ஒரு பதில தராம ஒரு பிரம்மாண்டமான கேள்வியை இங்க விட்டுட்டு போறாரு. இதை நீங்க சிந்திச்சு பாருங்க.